இருக்கிறீங்க, கண்டிக்கிறீங்க. மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து கொஞ்சம் எஸ்பெஷலி the youngsters வந்து சீரியஸா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. அந்த இதே சேம் டாபிக்ல நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இதே சேம் டாபிக்ல பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு வந்து சமூக நல்லிணக்கத்திற்கு வந்து ஒரு தலையாய எடுத்துக்காட்டான மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னால KVS Habib Ahmed அவர்களுடைய ஒரு ப்ரோக்ராம்ல அந்த ஒரு கொஸ்டின் வந்தப்ப சொன்னாப்ல, நீங்க வந்து சமய நல்லிணக்கத்தோட வாழணும் அப்படின்னா எந்த புக்கையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ தமிழ்நாட்டுல போய் ஒரு 2 வருஷம் இருந்து பாரு, இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் எப்படி வந்து ஒரு சகோதரத்துவத்தோட வாழ்கின்றார்கள், ஒரு மாமான் மச்சன் உறவு மச்சான் அப்படிங்கிற உறவோட வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அடிப்படையில இப்போ சில சில விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி இது இந்த தமிழகம் வந்து அதனுடைய அந்த சமய சார்பை வந்து இழக்குதோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தா கூட என்னன்னா, சக்திகள் வந்து புஷ் பண்றாங்க, அது வந்து போலரைஸ் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவலைகள்லாம் இருந்தாலும் அந்த ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் ரைட் அந்த இது இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்குது உங்க சைட்ல இருந்து?
ஏங்க, நான் தான் சொல்றேன்ல, தமிழ்நாடு வந்து சமூக நல்லிணக்கத்துடைய தாயகம். இதுக்கு அடுத்த மாநிலம் சொன்னா கேரளாவை சொல்லலாம், புதுச்சேரி மாநிலத்தை சொல்லலாம். இன்னைக்கு காலையிலேருந்து என்னோட அலுவலகத்துல நான் சந்தித்தவர்கள்ல 90% பேர் இந்து சமுதாய சார்ந்தவர்கள்.
ம்.
90% பேர் காலையிலேருந்து நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அலுவலகத்துல. ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போய் தொகுதியில் நாகூருக்கு போனேன். ஒரு முஸ்லீம் வீட்டு திருமணம் தான். அந்த திருமணத்துக்கு நான் வந்திருக்கிறேன். புதுச்சேரி மாநிலத்திலிருந்து அதிமுகவுடைய காரைக்கால் எம்எல்ஏ ஹசனா வந்திருந்தாரு. வேற எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாலி, மாரிமுத்து, ஜீவானந்தம் இப்படிப்பட்டவர்கள், அதே போன்று ஐயா பட நெடுமாறன், இப்படிப்பட்டவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த திருமண அவையில கணிசமான பிற சமூக மக்கள் இருக்கிறாங்க. இப்படிதான் அன்றாட வாழ்க்கை தமிழ்நாட்டை எல்லாருக்கும் போய்கிட்டு இருக்கு. அதனால டாக்டர் KVS Habib அகமதும் நானும் கொள்கை அளவிலே மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்கள் சொன்ன அந்த கருத்தை தான் சொல்றேன். தமிழ்நாட்டுல என்னதான் டெல்லியுடைய அந்த சூழ்ச்சிகளை அவர்கள் அரங்கேற்ற நினைத்தாலும் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் ஒரு அளவுக்கும் பிரிக்க முடியாது. இங்க எல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கிறோம், மாமா மச்சானா இருக்கிறோம். அவங்க ஏங்க இந்த கொரோனா வருஷத்தை விட்டுருங்க, மற்ற நேரங்கள்ல தீபாவளி வந்துருச்சுன்னு சொன்னா ஸ்வீட் ஸ்வீட்டா பாக்ஸ் பாக்ஸா கொண்டு வந்து வீட்டில் இறக்குறாங்க. பொங்கல் வந்துருச்சு சொன்னா கரும்பு கட்டா வீடு கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரியாக பாருங்க, கிறிஸ்துமஸ் வந்துச்சு, எவ்வளவு கேக் ஆபீஸ்ல. அதே போன்று நமக்கு பெருநாள் வந்துருச்சுன்னு சொன்னா நோம்பு கஞ்சி கேட்டு ஃபோன் பண்றாங்க.
ம்.
என்ன எம்எல்ஏ எனக்கு நோம்பு கஞ்சி எப்போ கொடுத்துருவீங்களே, ஏன் இந்த வருஷம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. உரிமையோட சண்டை போடுறாங்க. அதே மாதிரியாக பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா பெருநாள் வந்துன்னா முதல் நாளே என்ன, நாங்கள் ஒரு 8 பேர் இருக்கோம்பா பிரியாணி அனுப்பி கொடுங்க அப்படிங்கிறாங்க உரிமையோட. அப்போ இதெல்லாம் யதார்த்தமான உண்மைகள், யதார்த்தமான பழக்க வழக்கங்கள். இப்போ கிராமத்துல ஒரு காது குத்துக்கு போறோங்க. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்துக்களும் முஸ்லீமும் ஒன்னா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னடா நீ கூப்பிடலங்க, நான் உரிமையோட சண்டை போட்டு வாடா போனாங்க. என்னடா நீ இப்ப கூப்பிடல என்னைய? இல்லப்பா நீ வெளியூர் போயிருந்தாப்பா, நான் மறந்துட்டப்பா. சரி வீட்டுல சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறான். இந்த நேசத்தை பார்க்கிறோம்.
ம்.
ஒரு கிராமம் நான் சொல்றேன், நாகை மாவட்டத்துல தோப்புத்துறை பக்கத்துல புஷ்பவனங்கிற ஒரு கிராமம். யதார்த்த உண்மையை சொல்றேங்க. அங்க ஒரு 15 குடும்பங்கள் தான் முஸ்லீம் குடும்பங்கள் இருக்காங்க. அங்கே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. நள்ளிரவுல கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இரவு 12 மணி, கடும் மழை, தொடர் மழை, மின்சாரமா துண்டிக்கப்பட்டுச்சு. இறந்த உடனே 15 குடும்பம் தான் இருக்கிறாங்க. அந்த மோட்டார் வசதிகள் இல்லை. அந்த பாடியை குளிப்பாட்டுவதற்கு, மையத்தை குளிப்பாட்டுவதற்கு அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருந்த வன்னிய சமுதாயத்துடைய பெரியவர்கள், இளைஞர்கள் அந்த மழை கொட்டுற அந்த நேரத்துல கிணத்திலிருந்து கஷ்டப்பட்டு தண்ணீரை எடுத்து அங்க மையத்தை கழுவுறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கெல்லாம் போய் சேர்றோம். அடுத்த நாள் காலையில அங்க அவங்களே அந்த வன்னிய சமுதாயம் மற்ற வேற சில சமூகங்கள் இருக்கிறாங்க, நாயுடு சமுதாயம், அவங்கெல்லாம் வந்து டீ காஃபி எல்லாமே வந்து போட்டு கொடுக்குறாங்க. எங்க அந்த மையத்துக்கு வரக்கூடிய உறவினர்களுக்கு.
ம்.
இதுதாங்க உண்மையான தமிழ்நாடு. இது நான் நேரில் பார்த்த அனுபவித்த உண்மை. அப்போ இத்தகைய உறவுகளோடு இருக்கக்கூடிய இந்த மக்களை சிதைக்கிறதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனாலதான் இங்க பிஜேபி RSS செயல் திட்டங்கள்லாம் அது வேணா குஜராத்லயும் உத்தரப்பிரதேசலையும் ஈடுபடலாம், இங்க ஈடுபடாதான்னு சொல்றோம். அதனாலதான் மீண்டும் சொல்ற முஸ்லீம்கள்ட்ட, தமிழ்நாட்டு முஸ்லீம்கள்ட்ட ஒரு சிலர், எல்லாரும் அல்ல, RSS செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் இந்த திசையில் செய்து விட்டாதீர்கள். எல்லோரும் எதிரிகள் அல்ல, பெரும்பான்மை மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவர்களை பகைத்து நாசப்படுத்தி விடாதீர்கள், உறவுகளை குலைத்து விடாதீர்கள், மூர்க்கத்தனமாக எதையாவது எழுதி RSSக்கு ஆள் சேர்த்து விடக்கூடிய வேலைகளை செய்து விடாதீர்கள் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன்.
Yeah. That's a very good point. ஆக்சுவலா நீங்க சொன்னது தான் அது. தமிழ்நாடு வந்து சமூக நல்லிணக்க பூமியாவே இருக்குங்கிறது தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இருக்கணும்னு தான் நம்ம ஆசை. அதுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்கள நம்ம செய்யணும். குறிப்பாக உங்களை போன்ற தலைவர்கள். இது வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொருத்தவங்களும் வந்து அம்பாசிடரா இருக்கணும்னு சொல்லிட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அம்பாசிடராக. நம்மளுடைய ரோல் மாடல் யார் அப்படின்னா ரசூலுல்லாஹ். ரைட். அவங்க என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தமா நாம என்ன நினைச்சோம்னா, நம்ம வந்து ஒரு ஒரு புரிதலோட ஒரு சமூக சமூக அக்கறையோட இருந்தோம் அப்படின்னா, தேவையில்லாத ஒரு விஷயங்களை நாம் தவிர்த்துக் கொள்ள முடியும். இப்ப அடுத்த எலெக்ஷன் சம்பந்தமான ஒரு கொஸ்டின் கேட்கிறது என்ன அப்படின்னா,